நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் இருக்க ஆத்தூர் எல்ஆர்சி மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே கண்காட்சி போட்டிருந்தேன்னு சொன்னாங்க, அதை பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. அதை எடுத்துகிட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் இருந்தது. அவ்வளோ ஒரு யூனிக்காக அழகாக இருந்தது, ரியலாக இருக்க மாதிரி இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே பக்கத்தில் போனோம்னா சூப்பர் பைக்ஸ் கேடிஎம்ஸோட கலெக்ஷன் இருந்துச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க, விஜே பிரிண்டர்ஸ்னு சொல்லிட்டு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்துச்சு அண்ட் குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. அதுக்கு இந்தாண்ட பார்க்கலாமேன்னு பார்த்தா எனக்கு ரொம்ப பர்ஸ்னலி பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான பைக்கு எம்டி ஃபிஃப்டி நின்றுட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை தொடலான்னு பக்கத்தில் போனால் அதை தொடும்போது அப்படி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இந்த பைக்கை வந்து நம்ம ஒரு நாள் வாங்குவோம், திருஷ்டிலாம் பட்டிருக்கலையா, இத்தனை பேர் பார்த்துருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து திருஷ்டி முறிச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டு நான் வந்து திருப்பி சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதில் சோஃபாவும் வச்சுருந்தாங்க. சோஃபா ரொம்ப ப்ரீமியமாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. அதுலேருந்து கீழே இறங்கி வந்தோம் அப்படின்னா பக்கத்துலேயே தையல் மிஷின் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரெசிபிஸ் செய்யக்கூடிய சப்பாத்தி மேக்கர் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அகர்பத்தி, ஊதுபத்தி, அதுக்கப்புறமா வாசனை பொருட்கள் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. ஹுட்லியான சாமி படம், விநாயகர் படம்லாம் வந்து இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சேஃப்டியாக விளையாடக்கூடிய மரத்தாலான பொம்மைகள், மரப்பாச்சி பொம்மைகள் இது எல்லாமே வந்து அங்கே இருந்துச்சு. இப்போ விளையாடக்கூடிய நவீன பொருட்களும் இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து தேக்கு மரத்தாலான வீட்டு உபயோகப் பொருட்கள், அதுக்கப்புறமா ஹக்குபஞ்சஸ்க்கு தேவையான அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் ஃபில்டரு, அதுக்கப்புறமா யூஎஸ்பி பேட்ரி அது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஸ்ரீ உமன்ஸ் இன்னர் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து அங்கே இருந்தது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விண்டோஸு, கிளாஸு இதெல்லாம் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிசி, ஏசி, இன்வெர்ட்ரு அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு தேவையான என்னென்ன மோதிரங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பொன் மோதிரம் அங்கே வந்து இருந்தது. மோதிரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு, ப்ரைஸும் வந்து கம்மியாக தான் சொன்னாங்க. பக்கத்துலேயே கீ செயின் இருந்துச்சு. அது ஒன்று பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வரும். அந்த கீ செயினில் வந்து பார்த்திங்கன்னா ஓம் முருகா அப்படின்னு போட்டுருக்கிறத வந்து நான் வந்து வாங்கிட்டு பார்த்தேன். அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டொனேஷன் இருந்துச்சு, டொனேட் பண்ணுற மாதிரி ஃபவுண்டேஷன் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து த்ரீ ஃபிஃப்டி ரெகுலர் குர்திஸ் வச்சுருந்தாங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயரிங்ஸ் வெறும் ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு, ட்ரெண்டியாகவும் இருந்தது, ஃபேன்சியாகவும் இருந்தது, மாடலிங்காகவும் இருந்தது. எல்லா வகையான இயரிங்ஸுமே பார்த்திங்கன்னா அங்கே இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிளிப்ஸு வந்து இருந்துச்சு. கிளிப்ஸ்லாம் வெறும் வெறும் தேர்ட்டி ருபீஸ், டென் ருபீஸ் அது மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா லிப்டிக்கு, ஐலைனரு, நெயில் பாலிஷு இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பேங்கிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருந்தாங்க. இந்த செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் கொடுத்தாங்க. நம்ம இதில் ஒரு செயின் வந்து பார்த்து எடுத்துக்கிட்டோம். செயின் தான் வந்து வாங்கினோம். பேங்கிள்ஸ் வந்து நல்லாவே இருந்தது கலெக்ஷன்ஸு. இதில் நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறத எடுத்துகிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேட்ஸ் வந்து இருந்தது. மூணு மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு இருந்தாங்க. வீடை க்ளீன் பண்ணுறதுக்காக லாங் ஸ்டிக் வச்சுருந்தாங்க. சிறுதானிய பொருட்கள், சத்து மாவு, அதுக்கப்புறம் ஹெல்தி மிக்ஸ், இது எல்லாமே வந்து இங்கே இருந்துச்சு. இதில் வந்து நம்ம வாட்ஸ்அப்லேயும் வந்து ஆர்டர் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெயிட் மிஷின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்ஸ் வெயிட் மிஷின் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஆத்தூர்லேயே தான் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கவரிங் கவரிங் செயின்ஸ் இருந்தது, வாட்ச் வந்து இருந்தது. கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. ஸ்மார்ட் வாட்சும் இருந்தது, நார்மல் வாட்சும் இருந்தது, கிட்ஸுக்கு தேவையான வாட்சுகளும் இருந்தது. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கே பேங்கிள் செட். இது வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு இந்த கடையோட லொக்கேஷனு. இவங்க வந்து கண்காட்சிக்காக இங்கே வச்சுருந்தாங்க. இது இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, எஸ்கே பேங்கிள் செட்டுன்னு சொல்லிட்டு. இதில் ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியரில் வச்சுருவாங்க, நம்ம வந்து வாங்கிக்கலாம். எல்லா வகையான ட்ரெஸ்ஸுக்கும் வியர் பண்ணுற மாதிரி வந்து பேங்கிள்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே இயற்கை விவசாய விதைகள் வச்சுருந்தாங்க, காய்கறி விதைகள் வச்சுருந்தாங்க, நம்ம வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி. அப்புறம் பென்சில் ஆர்ட் வந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து லைவ் ஆர்ட்டு நம்ம கொஞ்ச நேரத்துலேயே வந்து வாங்கிட்டு போயிடலாம். அதுக்கு பக்கத்தில் நைன்டிஸ் முட்டாயி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டிஸ்க்கு மட்டும்தான் பிடிக்கும் அப்படின்னா இல்லை, இயர்லி டூ கே கிட்ஸும் வந்து இதை சாப்பிட்ருப்பாங்க. எனக்கு பார்த்த உடனே அவ்வளோ வந்து வந்து சாப்பிட்ணும் எல்லாமே வந்து வாங்கின்னு சொல்லிட்டு அது அதுலேயும் ஒரு பீஸ் வந்து எடுத்து போட்டு அந்த அக்கா கிட்ட வாங்கியிருந்தோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ், எது எடுத்தாலும் டுவெண்ட்டி ருபீஸ். அந்த அதுலேயும் ஒரு பீஸ் வந்து எடுத்து போட்டோம். இந்த மிட்டாயெல்லாம் நம்ம சாப்பிட்ருப்போம் சின்ன வயசில், சரின்னு சொல்லிட்டு எடுத்து வாங்கியாச்சு, அந்த நினைவுகளோடு வாங்கியாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து டெம்பர் கிளாஸ் வந்து ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி தான் ரேட்டு, ஹேண்ட்பேக்ஸோட ரேட்டு. ரொம்பவே வந்து நல்லாவும் இருந்தது, மாடலிங்காகவும் இருந்தது, எல்லோரும் வாங்குற மாதிரியும் இருந்துச்சு. கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையான கரைகளையும் நீக்கக்கூடிய கரை நீக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்லி பவுடர், எல்லா காய்கறிகளிலையும் பயன்படுத்தக்கூடிய, எல்லா காய்கறிகளையும் சில்லி போடக்கூடிய சில்லி பவுடர் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான முறையில் வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் ப்ராடக்ட் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே நோட் புக்ஸஸ்ஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கீ செயின் வந்து வச்சுருந்தாங்க. இந்த கீ செயினில் பார்த்தீங்க அப்படின்னா நேம் எழுதி கொடுப்பாங்க உங்களுக்கு. அரிசிலையும் நேம் எழுதி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா ரிங்லேயும் வந்து நேம் எழுதி கொடுப்பாங்க, காப்புலேயும் வந்து நேம் எழுதி கொடுப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் இருந்தது, சன்கிளாஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய திருநெல்வேலி அல்வா வச்சுருந்தாங்க, நட்ஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மாணவர்களுக்கு தேவையான கணினி உபகரணங்கள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்டோர் கேம்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. நம்மளும் சரி விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு கேமில் கலந்துக்கிட்டேன். இந்த கேம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பால் கொடுப்பாங்க. அந்த மூணு பாலில் வந்து இந்த கப்பலை வந்து அடித்து க்ளோஸ் பண்ணிடணும். நான் வந்து ஒரு பால்லேயே ஓரளவுக்கு அடித்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது பாலில் அடித்தேன், மூணாவது பாலில் அந்த ரெண்டு கப்பு மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நம்மளுக்கு ப்ரைஸ் மிஸ் ஆயிடுச்சு. இந்தாண்ட பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் பர்கர் வச்சுருந்தாங்க. அது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணாக்கிட்ட கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுற மாதிரி வைங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மீன்கள், வண்ண மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருந்தாங்க. நம்ம லாஸ்ட் நாள் தான் போனோம் அப்படின்றதுனால இங்கே இருந்த மீன்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து விற்றுருச்சு. அவ்வளோக்கா வந்து கலெக்ஷன்ஸ் இல்லை, ஏன்னா எல்லாமே விற்றுட்டாங்க. மீன் தொட்டிக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. அழகூட்டும் பொருட்களும் வந்து வச்சுருந்தாங்க. பவுலும் வச்சுருந்தாங்க. இந்த பவுல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி. அந்த பொருட்கள் எல்லாமே பார்த்துட்டு நானும் ரொம்ப நேரமாக சுற்றி பார்த்தோமே, நமக்கு பசிக்குது போகணுமேடா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது ஐ இந்தா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி அவுட்டோர் கேமுக்கு வந்து அவுட்டோர் கேமுக்கு வந்து இங்கே நிறைய இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஃபுட் ஸ்டால்ஸும் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்மளும் போயிட்டு பசிக்குதுன்னு சொல்லிட்டு பானிபூரி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஐஸ் கோலா வந்து சாப்பிட்டோம். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்தில் இருந்த ஸ்னோ ஹவுஸ், டெவில் ஹவுஸ், அதுக்கப்புறம் த்ரீ ஷோஸ் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு வழியாக கண்காட்சியும் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.